இன்றைக்கி நம்ம வேண்டான்னு சொல்கிறவங்க கூட விருப்பப்பட்டு சாப்பிட்ற மாதிரி கோதுமை dosai செய்யலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு மெஷரிங் கப் எடுத்து 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது 3/4 கப்பு வெள்ளை ரவை சேர்த்துட்டு இப்போ தண்ணி கரைக்கிறதுக்கு 3 கப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்லேயே தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. 3 கப்பு ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கரண்டி போட்டு கைவிடாமல் கிளறி நல்லா தண்ணியாட்டம் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம கரைக்கிறப்ப கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். நல்லா கரண்டியை பின்பக்கம் அழுத்தி அழுத்தி கரைச்சிக்கோங்க. இல்லை கை வச்சு நீங்கள் கரைக்கிறீங்கனாலும் கரைச்சி எடுத்துக்கலாம், அதனால ஒரு தப்பும் இல்லைங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் 1 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாட்டம் மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியாட்டம் இருந்தால் தான் dosai கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த dosai நம்ம ரவை dosai மாதிரி ஊற்ற போகிறதுனால கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. நல்லா கலந்து விடுங்க, கட்டிகள் மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைக்கிற மாவில் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் dosai ஊற்றுறப்ப அது வந்து உருண்டு வந்துடும். அதனால நம்ம கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கணும். இப்போ மாவு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாவில் ரவை போட்டிருக்கிறதுனால நம்ம 10 நிமிஷம் ஊற விடணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும், இல்லைன்னா மொறு மொறுன்னு வராது. இதே மாதிரி என்னோடய சேனல் நிறைய dosai ரெசிபீஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி போட்டிருக்கிற பிளேலிஸ்ட் கூட dosai ரெசிபியில் தான் இருக்கும், பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா மாவு இந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சுங்க. ரவை ஊறி வந்திருக்கிறது நல்லாவே தெரியும். இப்போ தேவையான அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். இது கொத்தமல்லி பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த dosai மொறு மொறுன்னு வரும். மாவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து ஊற்றிடுங்க. சப்போஸ் டம்ளரில் ஊற்றுனீங்கன்னா இதை விட சுலபமாக ஊற்றிடலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஓட்டைகள் எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி மாவு ஊற்றி அடைச்சி விட்டுருங்க. அடுத்தது தேவையான அளவு கொத்தமல்லி தழை மேலே தூவி இருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் விட்டிங்கன்னா dosai நல்லா வந்துடும். ஆனால் சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தோசையை திருப்பி போட்டு எடுக்கிறனால எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே மடித்து எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க. இன்னொரு டிப் என்னென்னா, இந்த dosai வந்து ரவை போட்டிருக்கனால கொஞ்சம் செவந்து தான் வரும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிட்டு கோதுமை dosai இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.